அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல், அதிகாரம் பதினொன்று, பழவினை, பாடல் எண் நூற்று ஐந்து. தினைத்துணையராகித் தந்தேசுல் அடக்கிப் பனைத்துணையார் வைகலும் பாடழிந்து வாழ்வர் நினைப்பக் கிடந்தது எவனுண்டாம் மேலை வினைப்பயன் அல்லால் பிற. தினைத்துணையராகித் தந்தேசுல் அடக்கிப் பனைத்துணையார் வைகலும் பாடழிந்து வாழ்வர் நினைப்பக் கிடந்தது எவனுண்டாம் மேலை வினைப்பயன் அல்லால் பிற. பனையளவு உயர்ந்த பெருமைமிக்க சான்றோரும் தினையளவாகச் சிறுத்து சிறுமையுற்று தீவினை நீங்கும் வரை உயிர் தாங்கி வாழ்வர். இதற்குக் காரணம் முற்பிறவியில் செய்த தீவினையின் பயனேயாகும். பனையளவு உயர்ந்த பெருமைமிக்க சான்றோரும் தினையளவாகச் சிறுத்து சிறுமையுற்று தீவினை நீங்கும் வரை உயிர் தாங்கி வாழ்வர். இதற்குக் காரணம் முற்பிறவியில் செய்த தீவினையின் பயனேயாகும். நன்றி, வணக்கம்.